அதிசய காரியசித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு நம்ம சேனல்ல மார்கழி மாதம் பௌர்ணமி நாளன்று செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் பார்க்க போறோம். மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய பௌர்ணமியை விட மார்கழி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திர நாளன்று தான் நடராஜ பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுது. பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி தான் ஈஸ்வரனுக்கு மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள். செவ்வாய்க்கிழமை முழுவதும் அன்று பௌர்ணமி இருக்கு. எல்லா சிவ ஆலயங்கள்லையும் அன்றைய நாள் ஈஸ்வரனுக்கு ஆருத்ரா அபிஷேகங்கள் செய்யப்படும். மறுநாள் ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். புதன்கிழமை அன்று தான் ஆருத்ரா தரிசனம். அதை நான் தனியாக ஒரு பதிவாக போடுறேன். இன்னைக்கு நாம பௌர்ணமி அன்று செய்ய வேண்டிய பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே எளிமையாக செய்யக்கூடிய அந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இதெல்லாமே நம்ம இந்த பதிவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபரான தோழி அவங்க வீட்டில் வாராகி அன்னைக்கு தீபம் ஏற்றிருக்காங்க. அந்த தீபத்தினுடைய சுடரில் பார்த்தீங்கன்னா அன்னையினுடைய முகம் ரொம்ப தத்ரூபமாக தெரிஞ்சிருக்கு. பாருங்க, அன்னையினுடைய இரண்டு கண்கள் வராக முகத்தோட ரொம்ப அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. உங்கள் கண்களுக்கும் இந்த தீப சுடரில் தெரியறது வாராகி அன்னை தான் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க, இன்னைக்கான பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக பௌர்ணமி நாளில் தான் பல சிவ ஆலயங்களில் கிரிவலம் போவாங்க. பௌர்ணமி நாளில் சிவபெருமான வழிபாடுகள் செய்யறதுனால நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் முற்றிலுமாக விலகும். சிவபெருமான் நம்மளை துன்பங்கள்ல இருந்து மீட்டெடுத்து நமக்கான நல்ல வழியை காட்டி அதில் வழி நடத்தி கூட்டிட்டு போவார். உங்கள் வீட்டில் சிவபெருமான விக்கிரகமாகவோ லிங்க வடிவிலேயோ வழிபட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி அன்று இரவு ஏழு மணிக்கு நீங்கள் வழிபட்டுட்டு இருக்க விக்கிரகமோ அல்லது லிங்கத்தையோ ஒரு பித்தளை தட்டு மேலே வச்சு உங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு எடுத்துட்டு வந்துருங்க. சந்திரனை பார்த்த மாதிரி சிவபெருமானை வச்சுட்டு குளிர்ந்த பசும்பாலால ஈஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்யணும். மொட்டை மாடி இல்லாதவங்க உங்களுக்கு எந்த இடத்துல முழு நிலவு தெரியுதோ அந்த இடத்துல வச்சு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். ஈஸ்வரனுடைய லிங்கம் விக்கிரகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சிவனுடைய ஏதாவது ஒரு படம் எடுத்துக்கோங்க. சின்ன படமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஒரு தட்டில் வச்சுட்டு அதே மாதிரி நிலவுக்கு முன்னாடி ஈஸ்வரனை வச்சுட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கிண்ணத்தில் பசும்பாலை வச்சிருங்க. பாலபிஷேகம் செய்ததுக்கப்புறம் ஈஸ்வரனை மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. உங்களுடைய என்னென்ன தேவைகள்லாம் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இத்தனை நாளுக்குள்ள எனக்கு நடந்தே ஆகணும் அப்படின்னு சிவபெருமானிடம் முறையிட்டு கேளுங்க. அடுத்ததா அபிஷேகம் செய்த பாலை ஒரு கிண்ணத்துல ஊத்தி வைங்க. ஈஸ்வரனுக்கு தண்ணீரால அபிஷேகம் செய்து திரும்பவும் உங்க பூஜை அறையிலே கொண்டு போய் வச்சிருங்க. அடுத்ததா ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல மூணு ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு மூட்டை மாதிரி கட்டணும். ஆனா மூணு ஒரு ரூபாய் நாணயங்களையும் சேர்ந்தாப்புல வச்சு கட்டக்கூடாது, தனித்தனியா வச்சு கட்டணும். அது எப்படின்னா, முதல்ல ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அதுல ஒரு நூல் போட்டு கட்டிடுங்க. திரும்பவும் இன்னொரு ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வச்சுட்டு ஒரு நூல் வச்சு கட்டணும். இதே மாதிரி மூணு ஒரு ரூபாய் நாணயங்களையும் தனித்தனியாக அந்த துணியில் வச்சு கட்டி வைக்கணும். இது எல்லாமே நீங்கள் சந்திரனை பார்த்துட்டே செய்யணும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அந்த ஒரு சிகப்பு துணியிலேயே மூணு ஒரு ரூபாய் நாணயங்களையும் தனித்தனியாக மூட்டை கட்டி வைக்கணும். அடுத்ததாக ஈஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்த பாலை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருப்பீங்கல்ல, அந்த மூட்டையை அப்படியே பால்குள்ளார வைக்கணும். துணி முழுவதுமே பாலால் நனைஞ்சிருக்கணும். ஓம் நம சிவாயன்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுட்டே இருக்கணும். உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறணும் அப்படின்னு சந்திர பகவானையும் ஈஸ்வரனையும் மனதார பிரார்த்தனை செய்துட்டு அந்த மூட்டையை உங்க வீட்டினுடைய நிலைவாசற்படிக்கு மேலே கட்டி வைக்கணும். இந்த மாதிரி கட்டி வைக்கிறதுனால ஈஸ்வரனுடைய அருள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்க குடும்பத்துல எப்பொழுதுமே கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிலவும். அதே மாதிரி நீங்க மனதார என்ன நினைச்சாலும் அது ஈஸ்வரனுடைய அருளால கண்டிப்பாக நடக்கும். அதனால பாசிட்டிவா நினைங்க, எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். இந்த மூட்டையை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. பாலில் நினைச்சதுனால ஏதாவது பூர்ணம் பிடிச்ச மாதிரி ஆகும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு வருஷமாக கட்டி வச்சுருக்கோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த வருடம் திரும்பவும் பிரிச்சுட்டு புதுசாக கட்டி வைப்போம். வருடத்திற்கு ஒரு முறை புதுசாக மாற்றி வச்சா போதும். அதே துணியையும் காசையும் திரும்பவும் பயன்படுத்தக்கூடாது. அடுத்த வருடம் புதுசாக மாற்றும் பொழுது அந்த மூன்று ஒரு ரூபாய் நாணயத்தையும் சிவன் கோயில் உண்டியல்ல போட்டுருங்க. அந்த சிகப்பு துணியை கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த மார்கழி பௌர்ணமிக்கான பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல்னு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.